அன்பான சகோதர சகோதரி, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் செய்து முடிப்பார். சரி, இந்த வார்த்தைக்குண்டான காரியமாக சங்கீதம் 138:8, 138:8. இப்போ வார்த்தை வாசிக்கிறேன். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்திருவாரா? வார்த்தை கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், செய்து முடிச்சிருவாரா? கண்டிப்பாக முடிப்பார். போக்குலையும் வரத்திலும் உள்ளவர்களை பார்த்து இந்த உலகத்தை சார்ந்தவர்கள் ஆண்டவர் எனக்கு எல்லாத்தையும் செய்வார்னா அது ஒரு காலம் அல்ல. கண்டிப்பாக கர்த்தர் நமக்கு யாவையும் செய்து முடிப்பார். எப்படியாக நாம் இருக்கும் பொழுது, நம்முடைய காரியம் என்னவாக இருக்கும் பொழுது அவர் இந்த காரியத்தை செய்வார் என்றால், யோவான் 15ஆம் அதிகாரத்தில் 7வது வசனம், வார்த்தையை நன்கு உள்வாங்கிக்குங்க. நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்து இருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். எனக்காக யாவையும் கர்த்தர் செய்து முடிப்பார்னா, அங்கே சொல்கிற ஆண்டவரை இயேசு கொடுத்துற வார்த்தையை, நீங்கள் என்னிலும் நான் என் வார்த்தைகள் உங்களில் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். முதலாவது நாம் அவரில் நிலைத்திருக்கணும், அவருடைய வார்த்தையில் நம்ம நிலைத்திருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் நாம் என்ன கேட்டுக்கொள்கிறோமோ அது அப்போ தான் செய்யப்படும். அதனால் நம்மளுடைய வார்த்தைகளை நாம் உள்வாங்காமல், வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாமல், ஏற்றும் அசட்டையாக இருக்கும்போது கண்டிப்பாக நம் வாயினால் நம்ம சொல்லிக்கொள்ளலாம், ஆண்டவர் எனக்கு செய்வார் என்று. ஆனால் அந்த வார்த்தை அதை நாம் விசுவாசத்தோடு, ஏனென்றால் அவர் செய்து முடிப்பதற்கு வார்த்தை என்ற அந்த வசனம்தான் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்குது. நமக்காக கொடுக்கிற வார்த்தைகளை நாம் அதை பற்றி கொண்டு அந்த வார்த்தைக்குள்ளாகவே நாம் நிலைத்திருந்து, அந்த வார்த்தை தான் நமக்கு ஆசீர்வாதம். அப்படி அந்த வார்த்தைக்குள்ளாக இருந்தால் மாத்திரமே, அந்த வார்த்தைக்குள்ளாக நாம் நடந்தால் மாத்திரமே யாவையும் செய்து முடிப்பார்.
சரி, இந்த நாளிலும் நம் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய ஒரு நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.